ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல உள்ள பன்னாரகட்டா பயாலஜிக்கல் பார்க்ல தான் இருக்கோம். இதுல வந்து நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு வந்து உள்ள போயாச்சு. என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா வந்து சஃபாரி வச்சிருக்காங்க. சஃபாரி கூட ப்ளஸ் ஜூ, அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்துட்டு four hundred rupees. Below five இயர்ஸ்க்கு வந்துட்டு நம்மளுக்கு டிக்கெட் கிடையாது. ஸோ எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் டிக்கெட்டு. இது இல்லாமல் வந்துட்டு பட்டர்ஃப்ளை பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருக்கு. அதுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க. இந்த சஃபாரியில பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நல்லா இருந்துச்சுன்னா, எல்லா ஜூலையும் வந்து விலங்குகளை அடைச்சு போட்டு நம்மள வந்து பார்க்க சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு நம்மள அடைச்சு போட்டு விலங்குகள் ஃப்ரீயா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தோம்னா வந்துட்டு மானு, யானை குட்டி எல்லாம் வந்துட்டு ஏற முடியாம ஏறி அழகா ரோட் கிராஸ் பண்ணி ஓடுனுச்சு பயந்துட்டு. புதுசு இல்லையா அதுக்கு இந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஓடுனுச்சு. அப்புறம் வந்துட்டு ஒயிட் கலர்ல வந்து டைகர்லாம் அப்படியே கேஷுவலா ரோட்ல போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து எல்லோ டைகர் பார்த்தோம், லயன் பார்த்தோம். எல்லாமே வந்துட்டு சூப்பரா லைவா வந்துட்டு அதாவது ஃப்ரீயா போயிட்டு இருந்துச்சு. இந்த வேன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் வந்துட்டு, அதாவது லயன் ஜோன், அப்புறம் வந்துட்டு டைகர் ஜோன், அந்த மாதிரி ஜோன் ஜோனுக்கு வந்து நல்லா கேட் வச்சு நல்லா பாதுகாப்பா வந்துட்டு வச்சிருக்காங்க. ஆஹ் அது கூட வந்து நம்ம இது இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம எல்லோ டைகர் நார்மலா இருக்கும் இல்லையா, அந்த டைகர் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் நம்ம வேனை பார்த்துட்டு வந்து கொஞ்சம் ஓரமா போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க் வந்துட்டோம். பட்டர்ஃப்ளை பா பார்க்ல வந்து அந்த பட்டர்ஃப்ளை சாங் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதை அப்படியே ஒரு ரீல் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள போக ஆரம்பிச்சாச்சு. என்ட்ரன்ஸ் டிக்கெட் இதுலயும் வந்து எங்க ரெண்டு பேருக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஆனா இது வந்துட்டு நம்ம ஊர் சைட்ல இருந்து போறவங்க, கிராமத்து சைட்ல இருந்து போறவங்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லைங்க. ஏன்னா ரொம்ப பட்டர்ஃப்ளைஸ் அதிகமா இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்கிறதாக வந்து சொன்னாங்க. இப்போ எல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை, ஒண்ணு ரெண்டு அங்கங்க பறந்துட்டு இருக்கு. ஆனா அதோட சுற்றுச்சூழல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையா அழகா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நார்மலா ஜூக்குள்ள போயாச்சு. சஃபாரி முடிச்சுட்டு பட்டர்ஃப்ளை பார்க் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜூக்குள்ள போனோம். இந்த ஜூ பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கட்டும். என்னோட பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பெங்களூர் பக்கமா இருக்கிறவங்க, அப்புறம் வந்து நம்ம இந்த சம்மருக்கு எங்கடா போலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து இந்த பன்னாரகட்டா ஜூவை வந்து ஒரு செக் லிஸ்ட்ல வச்சுக்கலாம். கண்டிப்பா போய் விசிட் பண்ணலாம். ஒன் டேக்கு வந்து நீங்க நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, இயர்லி மார்னிங் வந்துட்டு நாங்க எங்க நாங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு one and half hour travel பண்ணி போனோம். ஸோ நாங்கள் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பி ஒரு ஒன்பது மணி ஒன்பதே காலுக்கெல்லாம் ரீச் ஆயிட்டோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சஃபாரிக்கான க்ரௌட்லாம் ரொம்ப கம்மியா இருந்ததுனால கடகடா நாங்க பார்த்துட்டு நாங்க ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட எல்லாம் நாங்க வெளியிலே வந்துட்டோம். பார்க்ல இருந்து வெளியில வந்துட்டோம். ஸோ கொஞ்சம் ஏர்லியா போனீங்கன்னா க்ரௌட்ல இருந்து எஸ்கேப் ஆகலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.